சீமான் பெரியாரை திட்டிட்டார், பெரியாரை இழிவா பேசிட்டார், அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நீ நல்ல ஆண்மகன் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அங்க வந்து சொல்லணும். பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும். சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும். அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டா பிஞ்ச செருப்பு வச்சு பிச்சு போடுவேன் நான். ஐயோ, ஒன்னு பேச துப்பு இல்ல. எதுக்கு உனக்கு பெரியாரு? பெரியார் தானே கட்சி ஆரம்பிச்சிங்க. எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது? ஆரிய எதிர்ப்பு, ஆரிய ராஜாஜி துணை இல்லாம திமுக அரியணையில ஏறிச்சு. நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேரன். இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவ்வளவு நேரம் ஆயிரும் நினைக்கிறேன் நீ? இது ஒரு கூட்டம், முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூத்தி ஐம்பது பேரை கூட்ட முடியல. நீ புதுசா நாங்க ஏதாவது பெரியாரை பத்தி பேசுறோமா? பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம். அதுல என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்கா? இருக்காது இருக்கா? நீங்க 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 காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ் வாழ்கன்னு பேசி வந்த நீங்க எதுக்கு காங்கிரஸை திட்டிட்டு வெளியில வந்திய? கடவுள் இல்லைன்னு பேசியிருந்த பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏன் வெளியில வந்து பேசினீங்க? பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு? பீகாரிய பிராமணன். அவனை ஏன் கூட்டி வந்த? இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம். இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்தா அவன் யாரு? சூத்திரனா இல்ல சத்திரியனா இல்ல வைசியனா? யார் அவன்? நீ சொல்ற சோகால்டு ஆரியன் பிராமணன் தானே? அந்த ராபின் சிங் சர்மாக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு. அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க நீ. நீ என்ன நீ பேசிக்கிற? எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு? வா, தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்க தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் பேரை வை. தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் இருக்கார், ஆசான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றி வச்ச பெருந்தகை, அவர் பேரை வை. தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தி எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பாரதி, அவன் பேரை வை. எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேர் வைக்கிறீங்க? நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன், நான் சொல்றதை நிறைவேற்றி கொடுன்னு என்ன சொன்னீங்க? தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு கேட்க, அவர் ஓட்டு கேட்டா அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டான். என்ன உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க? அதிகாரிகளை மாத்துங்க, நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க.
எனக்கு எதுக்கு? நிறைய இருக்கு, எனக்கு தேவையில்லை. எனக்கு காது வழியே வலிஞ்சுக்கிட்டு இருக்கு. இருக்கிற மூளையை செயல்படுத்த நேரம் இல்ல, காலம் இல்லை. நீங்க பாட்டு ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி. அனாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா. நான் நான் தனிச்சு நிக்கிறேன். நான் அனாதையா? நீ அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்த. அனாதை பயலை பார்த்து ஏன் அரண்டு போய் திரியிற? எதுக்கு திரியிற? பெரியார வச்சுக்கிட்டு பேசிட்டே இரு நீ.